R.Thanasekaran இன் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது நம்ம எல்லாரும் எல்லா விஷயங்களையும் தேர்ந்தெடுத்தாலும் கூட இறைவன் நமக்கு எவ்வளவோ விஷயங்களை கற்றுக் கொடுத்து விட்டு போயிருக்கிறார். அதில் நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய கடமையிலும் இருக்கிறோம்.
முருகா முருகா ஓ முருகா.
எப்போதெல்லாம் நாம் லைவ்ல போகணும்னு நினைக்கிறோமோ அப்போல்லாம் இந்த ஃபோன் பிரச்சனை வரும். அதுவரை ஃப்ரீயாகவே தான் இருப்போம். ஆனால் இந்த லைவில் போகலாமே அப்படின்னு நினச்சி போயிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோன் கால் வர ஆரம்பிச்சிடும். நிறைய நேரங்களில் நிறைய விஷயங்களை நம்ம அடிக்கடி பேசிகிட்டே வந்தாலும் கூட நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. பெண்களை அம்மாவாக, தாயாக, மாதாவாக எல்லா வகையிலும் மதிக்கக்கூடிய ஒரு தாயாகவே பார்க்கிறோம். நம்மை பெற்றெடுத்தது ஒரு தாய், பெண் தான். நாம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அது நமக்கு தாயாக தான் பார்க்குறோம். நமக்கு கிடைத்த மனைவி, அவரையும் தாய்க்கு பின் தாரமாக பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தில் குழந்தைகளில் மற்றவர்களை விட நம் குழந்தைகளை செல்லமாக பார்க்கிறோம். இப்படி நம்ம பல வகையில் பெண்கள் மீது அன்பு வைத்திருக்கிறோம், பாசம் வைத்திருக்கிறோம். அவர்கள் மீது அளவற்ற விஷயங்களை நாம் கற்றுட்டு இருக்கோம். அது ஒரு பக்கம். ஒரு பெண்கள் அப்படின்னாலே இன்னைக்கு பாரத மாதா அப்படின்னு தான் சொல்கிறோம், பாரத அப்பான்னு சொல்கிறதில்ல. நதிகள் அத்தனைக்கும் கங்கா, யமுனா, காவேரி அப்படின்னு பெண்களுடைய பெயர் தான். இந்த பெண்கள் அப்படின்னா மார்பகங்கள் அப்படின்னா அதை நிச்சயமாக மறைத்து வைக்க வேண்டிய பகுதி தான். அது பெண்களாக இருந்தால். ஆண்கள் சட்டை போடாமல் கூட போயிடுவாங்க. அது மகாலட்சுமியினுடைய அம்சம். ஒரு குழந்தைக்கு உணவூட்டக்கூடிய இடம். அது ஏன் அப்படி மார்பகங்களை மகாலட்சுமி என்று சொல்கிறோம்னா, உயிர் வாழ்வதற்கான குழந்தைகள் வளர்ப்புக்கான பாலை சுரக்கக்கூடிய இடம். அது மட்டும் இல்லை, இந்த மகாவிஷ்ணுடைய மார்பகத்தில் தான் மகாலட்சுமி இருக்கா. மார்பகத்தில் யார் இருக்கா? மகாலட்சுமி இருக்கா. அப்போ மார்பகம் மகாலட்சுமி இருக்கக்கூடிய இடம். அதை நிச்சயமாக எல்லா பெண்களுமே கண்டிப்பாக மறைச்சிருவாங்க. அதுதான உண்மை. மறைவாகத்தான் இருக்க வேண்டும் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. அது நிச்சயமாக இருக்கப்பட வேண்டும், வணங்கப்பட வேண்டிய விஷயம். இந்த பெண்களுடைய மார்பகங்களை மறைத்திருக்க வேண்டும் என்ற ஒழுக்க நெறி நம்முடைய முன்னோர்கள் காலத்திலேயே நமக்கு பழங்காலத்திலேயே சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம். அப்போதிருந்தே இன்று வரை பெண்கள் மார்பகங்களை மறைத்திருக்க வேண்டும். அது மகாலட்சுமியினுடைய அம்சம். அப்படி இல்லாத போது மகாலட்சுமி தங்க மாட்டா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நமக்கு சொல்லப்படும். நம் சாதகத்தில் மகாலட்சுமியுடைய அம்சமாக குறிப்பிடக்கூடியது சுக்கிரன். ஏன் இந்த மார்பகங்களை மறைத்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கும் அந்த மகாலட்சுமியுடைய அம்சம் நம்மை விட்டு போய்விடக்கூடாது என்பதற்கு ஒரு முக்கியமான இடம். அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொப்புள் கொடி. இந்த தொப்புள் அப்படிங்கிற ஒரு விஷயம் மிகப்பெரியதுங்க. தொப்புள் தெரிகிற மாதிரி சேலை கட்டாத அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியோ தாத்தாவோ நம்முடைய முன்னோர்களோ பெரியோர்களோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட சொல்லக்கூடிய விஷயம், தொப்புள் தெரிகிற மாதிரி சேலை கட்டக்கூடாது. தொப்புளுக்கு மேலே தான் சேலை கட்டுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சேலை கட்டினால் கூட தொப்புள் தெரியக்கூடாது. அந்த தொப்புள் என்பது மிக முக்கியமான இடம். ஒரு கவர்ச்சியவோ ஒரு விஷயத்தையோ கொடுக்கக்கூடிய இடம். இன்னும் சொல்ல போனோம்னா தொப்புள் கொடி உறவு, அந்த தொப்புள் கொடியிலிருந்து தான் நமக்கு குழந்தையினுடைய உறவே கிடைக்குது. உலகத்தில் அந்த தொப்புள் கொடி உறவுல தான் அடுத்த குழந்தை பிறக்குது. தொப்புள் கொடியிலிருந்து தான் உங்களுக்கு வயிற்றுல வரக்கூடிய குழந்தைகளுக்கு உணவு சப்ளை ஆகுது, நம்ம உள்ளே இருக்கிற குழந்தைகளுக்கு. அந்த தொப்புள் கொடியில் அழுத்தம் கொடுக்கிற போது நாம் திசை மாறக்கூடும், மனம் மாறக்கூடும். தொப்புள் ஏதோ ஒரு அழுத்தம் கொடுக்கிற போது நம் உடல் முழுவதும் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை நம்ம உணர முடியும். இனிய மாலை வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா லோகநாதன் ஐயா வணக்கம். அந்த தொப்புள் கொடியில அழுத்தம் ஏற்படுகிற போது, அதுக்காக தான் சொன்னாங்க தொப்புளை மறைச்சு கட்டணும் சேலை கட்டக்கூடிய வகையில். சரி சார், இப்போ தொப்புள் தர்ற மாதிரி தான் நிறைய வந்து பெண்கள் சேலை கட்டுறாங்க. நிறைய இடங்கள் அந்த மாதிரி சம்பவம் நடக்குது. நீங்கள் நல்லாவே பாருங்கள், தொப்புள் தெரிகிற மாதிரி சேலை கட்டக்கூடியவங்கள்ட்ட பணம் நிறைய செலவாகும், பணம் தங்காதுன்னு சொல்லுவாங்க. அது செல்வத்தினுடைய இடத்துக்குரிய இடம், அது சுக்கிரனுடைய ஆளுமைக்குரிய இடம். அது சுக்கிரன்னா மகாலட்சுமி.
சுக்கிரன் ஆளுமைக்குரிய இடம் மார்பகங்கள், தொப்புள், இதெல்லாம் சுக்கிரனுடைய ஆளுமைக்குரிய இடம். அது மகாலட்சுமியுடைய அம்சம். அதை மறைத்திருக்கிற போது நமக்கு பிரச்சனை இருக்காது. நம்மகிட்ட இருக்கக்கூடிய செல்வங்கள் வேறு எங்கேயும் போகாது. செல்வங்கள் பாதுகாக்கப்படும். அந்த இடத்துல வேறு மாதிரியான அந்த தொப்புள் தெரிற மாதிரி சேலை கட்டக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால், இது நம்ம முன்னோர்கள்லாம் தெரியாமல் சொல்லல, அப்ப இருந்தே இதை சொல்லிகிட்டே வருவாங்க. இப்படி செய்யக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, இதை மறைச்சிருக்கணும், இதை மறைச்சு கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. தெரியாமல் நம்ம முன்னோர்கள் சொல்லலை, தொப்புள் தெரிற மாதிரி சேலை கட்டக்கூடாது. இந்த தொப்புள் தெரிகிற மாதிரி சேலை கட்டினவங்ககிட்ட நிறைய செலவுகள் இருக்குது, நிறைய செலவுகளில் பிரச்சனை இருக்குது. தனுசு ராசி ஜாப் செட் ஆகலை, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தை பாருங்கய்யா. அதே மாதிரி தொப்புல மறைச்சு கட்டுறவங்க பாருங்க, வாழ்க்கையில ஜெயிச்சிருவாங்க. தொப்புள் தெரிகிற மாதிரி கட்டுறவங்களுக்கு நிறைய கெட்ட பேர் வரும். நெகட்டிவாக யாரும் பேசுவாங்க, தப்பு தப்பாக பேசுவாங்க, கெட்ட பேர்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும். இது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். சார், இவ்வளோ விஷயம் வந்து தொப்புளை பற்றி சொல்கிறீங்க, தொப்புள் வந்து தெரிகிற மாதிரி கட்டக்கூடாது, மறைச்சிக்கணும், அது மகாலட்சுமியுடைய அம்சம். தொப்புள் கொடி என்பது நிறைய சிந்திக்க வேண்டிய விஷயம். ஏன்னா தொப்புள் தெரிற மாதிரி காட்டினா நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை நோக்கி பாயக்கூடாது, நம்மளை நோக்கி வரக்கூடாது. அதற்காகத்தான் அந்த இடங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பாதம் அதுவும் முக்கியம்னு சொல்கிறீங்களே, பெண்களுடைய பாதம் ரொம்ப முக்கியம்னு சொல்கிறீங்களே, அதுவும் மகாலட்சுமியுடைய அம்சம்னு சொல்கிறீங்களேன்னு சொல்லலாம். நீங்கள் எங்கே பார்த்தாலும் ஒரு திருமணம் நடந்தால் கூட அப்பா அம்மாவுடைய பாத பூசை எடுத்த பிறகு தான் அதை செய்கிறோம். பாத பூஜை பண்ணுறோம்ல. இன்னைக்கு ஐயப்ப சாமிகள் மாலை போட்டிருக்காங்க, அந்த இடத்துல கன்னி பூசை கொடுப்பாங்க. அந்த கன்னி பூசைக்கு வர்றவங்களை முதல்ல வீட்டு வாசலை நிறுத்தி அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி தான் உள்ளே கூப்பிடுவாங்க. எல்லா விஷயங்களும் பாதத்தில் தான் சார் நிற்கும். பாதம் அங்கே இயக்கம் சரியில்லை, அங்கே பிரச்சனை இருக்குது அப்படின்னா உடம்புல பிரச்சனை வந்துச்சுன்னு அர்த்தம். இந்த பாதத்திற்கும் நம்ம உடம்புக்கும் சம்மந்தம் இருக்கு. பெண்கள் சேலை கட்டுகிற போது கூட பாதத்தை, அதாவது பாதத்து வரைக்கும் மறைச்சிருப்பாங்க இல்லையா? பாதத்தை சமமாக ஊண்டி நடம்பாங்க பெரியவங்க. கிந்தி கிந்தி நடக்காத, ஒத்த காலில் நிற்காத. இதுவெல்லாம் நமக்கு பெரியவங்களால் கற்றுக் கொடுக்கப்பட்ட விஷயம். அங்கே மகாலட்சுமி இருக்கிறாள் அப்படின்னு. நிறைய நீங்கள் மெட்டி போடுற பழக்கம் உண்டு நமக்கு.
அந்த விரலுக்கும் பெண்களுடைய கர்ப்பப்பைக்கும் சம்பந்தம் இருக்கிறது. கர்ப்பப்பையில் திருமணம் முடிந்தவுடன் குழந்தை தரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதான உண்மை. நம்ம வழக்கத்தில் திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் குழந்தை உண்டாகும். குழந்தை உண்டாகிற போது கர்ப்பப்பையில் அந்த சிசுவுக்கோ இந்த தாய்க்கோ பிரச்சனை வரக்கூடாது என்பதற்காகவே இந்த மெட்டி போடுவாங்க. மெட்டிங்கிறது வெள்ளி. ஏன் இந்த கொலுசு போடுறாங்க, மெட்டி போடுறாங்க? இதற்கெல்லாம் காரணம் இருக்கிறது நண்பர்களே. நம்ம உடம்புல சூடு ஹீட்டாக இருக்கும், அதுவும் இங்கே பாதத்தில் வந்து தான் நிற்கும். எல்லாமே பாதத்தில் வந்து தான் சப்ளை ஆகுது மேலே. அந்த பாதத்திலேயே அந்த வெப்பத்தை அந்த சூட்டை தணிச்சிடணும்னா அந்த கொலுசு போட்டால் அந்த அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் அதுக்கு மேலே விடாது, தடுத்துரும் அப்படிங்கிறக்காக தான். அப்போ அங்கே என்ன செய்வாங்க? கொலுசு போடுவாங்க. ரொம்ப பேருக்கு பார்த்தீங்கன்னா கொலுசு கருத்துரும். அந்த ஹீட்டில் வெப்பத்தில் ரொம்ப பேர் கொலுசு போட போட கருத்துரும். கேட்டால் அது ஒரு பித்த உடம்பாக இருக்கும் போல அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த பாதத்தை கண்டிப்பாக நம்ம நல்லா வச்சுக்கணும். ஒரு மனிதன் ஒரு உடம்பை, உருவத்தை, எல்லா உறுப்புகளும் முக்கியம். அதில் இந்த பாதங்களை மட்டும் ஏன் சொல்கிறோம்னா, இன்னைக்கு நிறைய பாத சிகிச்சையெல்லாம் பண்ணுறாங்க. பாதத்தை சரியாக கழுவி சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நெகட்டிவ் வைப்ரேஷன் சப்ளை ஆகாது. கால் மூலமாக தானே நெகட்டிவ் வருது. அப்போ உடல் ஆரோக்கியமாக இருக்கும், உடம்புல பிரச்சனை இருக்காது. உடல் ஆரோக்கியமாக இருந்துட்டால் நம்ம நல்லா இருப்போம். நம்ம நல்லா இருந்துட்டால் பிரச்சனை நமக்கு வராது. கடந்து வந்த பாரு, நீங்கள் ஒரு ஒரு விஷயத்தையும் பாருங்க. மார்பகங்கள் கவர்ச்சியை தரக்கூடியது, தொப்புள் கொடி கவர்ச்சியை உருவாக்கக்கூடியது, மற்றவர்களை அட்ராக்ஷன் பண்ணி இழுக்கக்கூடிய தன்மை. கால் பாதங்கள், நீங்கள் பாதத்துக்கிட்ட சரியாக போக மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. சில பேர் நடக்கும்போது பார்ப்பாங்க, அவருடைய கால் பாதங்கள் அவ்வளோ அருமையாக இருக்குப்பாங்க. பாதங்களும் ஒருத்தரை இருக்கும், ஒருவருடைய நடை அழகு அழகா. அந்த நடையை பற்றி கூட சினிமா பாடல்கள் நிறைய உண்டு. அந்த நடை அழகும் ஒரு கவர்ச்சியை தரக்கூடியது. அப்போ இதுவெல்லாம் சிறப்பாக இருக்கிற போது, இதையெல்லாம் நாம் சரியாக பாதுகாக்கிற போது உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கிறது, மனதளவும் நாம் மகிழ்ச்சியாக இருக்கிறோம், பொருளாதாரமும் நமக்கு இறைவனால் கொடுக்கப்படுகிறது. பொருளாதாரத்தில் நமக்கு கண்டிப்பாக சிறப்பாக இருக்கிறது.
சுதன் சுதன் வணக்கம் ஐயா. ஆக ஒரு பெண் என்பவள் அந்த காலத்தில் நம்ம சொல்லுவாங்க குனிஞ்ச நடக்கணும், இதெல்லாம் இப்போ கிடையாது. இப்போ எல்லாமே நிறைய வந்து சாரி தான் கட்டுறாங்க, இல்லை இப்போ சுடிதார் போடுறாங்க, நிறைய ட்ரெஸ் எல்லாம் வந்துருச்சு. அதனால தொப்புள் குடியெல்லாம் தெரியறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. எல்லாமே ட்ரெஸ் நம்ம கவர் பண்ணிடுறோம். அதெல்லாம் சந்தோஷத்துக்குரிய விஷயம். அந்த மாதிரி இல்லை அப்படின்னாலும் கூட ஒரு முக்கியமான இடங்களுக்கு போகிறோம், ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு போகிறோம் அப்படின்னா இப்போ எல்லாருமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால் பட்டு சாரி கட்டணுங்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு கட்ட தெரியாத பிள்ளையை கூட கட்ட வச்சு தான் இன்றைக்கி கூட்டிகிட்டு போகிறோம். அந்த ஒரு கல்ச்சர் நம்மகிட்ட இருக்குது தமிழ் கலாச்சாரத்தில். அப்போ இந்த மூன்று இடங்களுக்கும் சுக்கிரனுக்கும் சம்மந்தம் இருக்கு. ஜாதகத்தில் சுக்கிரன் இல்லாமல் சுகம் இல்லைங்க, சுக்கிரன் இல்லாமல் பணம் இல்லை, சுக்கிரன் இல்லாமல் சுகாதாரம் இல்லை. ஒரு மனிதன் கணவனும் மனைவியும் மகிழ்ச்சியாக இல்லற வாழ்க்கை இருக்கணும்னா இங்கே சுக்கிரன் பலமாக இருக்கணும். அந்த சுக்கிரனை ஆக்டிவ் பண்ணக்கூடிய இடங்கள் பூராமே இதுதான். பாதம், நம்முடைய தொப்புள், நம்முடைய மார்பகங்கள், இதெல்லாம் வந்து ஒரு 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 பெண்களை ஒரு கவர்ச்சிகரமான ஒரு பெண்ணாக மாற்றக்கூடிய இடங்கள். அங்கே சுக்கிரனும் வசியம் செய்கிறார். சுக்கிரன் வாசம் செய்யக்கூடிய இடங்கள் எல்லாமே மதிப்பிற்குரிய இடங்கள். அப்போ மதிப்பிற்குரிய இடங்கள் எல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இடங்கள். அதை மறைத்து பாதுகாக்கிற போது நமக்கு மரியாதை கூடுகிறது, மதிப்பு கூடுகிறது. எங்கே போனாலும் கையெடுத்து கும்பிடணும்னு தோணுது. அப்போ அவர்களுக்கு மதிப்பு கூடுகிற போது இறைவனுடைய ஆசீர்வாதம் கிடைக்கிறது. பணமும் காசும் பொருளாதாரமும் நிறையவே கிடைக்க ஆரம்பிக்கும். கருணாகரன் வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். நன்றி ஐயா. இந்த விஷயத்துல நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. இப்ப நடிகர் நடிகைகளோ அல்லது மற்ற இடத்துல போகக்கூடிய எம்எல்ஏ எம்பிக்களோ ஒரு பெரிய ஆட்களோ யாராக இருந்தாலும் ட்ரெஸ்ஸை ஃபுல்லாக கவர் பண்ணி போட்டு போனாங்கன்னா எப்பவுமே அவங்க வந்து நீட்டாக ட்ரெஸ் போடுவாங்க, முகம் சுளிக்கிற மாதிரி ட்ரெஸ் போட மாட்டாங்க, சூப்பர் அப்படின்னு வாழ்த்துவாங்க. ஒரு ஒரு நம்மளை வந்து நாமளே நாம பெரியவங்கன்னு சொல்கிறத விட மற்றவர்கள் நம்மை வாழ்த்துவதும் நம்மை பாராட்டுவதும் நம்மளை உற்சாகப்படுத்துவதும், சார் அவங்க எப்பவுமே ட்ரெஸ்ஸும் சரி எதுவும் சரி ரொம்ப அழகாக நீட்டாக ரொம்ப ஒரு முகம் சுளிக்கிற மாதிரி போட மாட்டாங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது நம்ம மனசுக்கு ரொம்ப ஒரு இதமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் சரி, நாம் போகக்கூடிய இடமா இருந்தாலும் இருக்கக்கூடிய இடமாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் நமக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு என்ன சொல்றது, நம்ம பேர்.
புகழையும் வாங்கி கொடுத்துரும். எங்கு நமக்கு பேரும் புகழும் நிறைந்திருக்கிறதோ அங்கே நம்மளோடையே ஒரு மகிழ்ச்சிகரமான பொருளாதாரமும் சேர்ந்துரும்ல. வாழ்க்கையை நீங்க பல கட்டமாக பிரித்து போட்டு பாருங்க. இந்த உலகம் பாதுகாப்பானது, உண்மையானது, நிலையானது. அதை எப்படி கையாள வேண்டும் என்பதும் நமக்கு தேவை. ஒரு பொருளை மறைத்து வைத்திருக்கிற போது அந்த பொருளுக்கு மதிப்பு கூடும். நிச்சயமா அதுதானே உண்மை. அது ஒரு பொருளை இங்கே வச்சிருக்காருன்னா அது என்னன்னு பார்க்கும் வரை நமக்கு அது என்ன, அது என்ன என்னன்னு தோணும். பார்த்த பிறகு இவ்வளவுதானான்னு தோணும் இல்லையா? ஆகா இவ்வளவு அழகா இருக்கேன்னு தோணும். ஆனால் ஒரு பொருள் மறைத்திருக்கிற போதுதான், மறைந்திருக்கிற போதுதான் அதனுடைய மதிப்பும் கூடுகிறது, அதற்கான மரியாதையும் கூடுகிறது. நமக்கு செல்வ வளம் வேண்டும், பொருளாதாரம் வேண்டும், மதிப்பு மரியாதையும் வேண்டும். செல்வந்தராக வாழ்கிறோம், நிறைய சம்பாதிக்கிறோம், அது முக்கியம் அல்ல. அந்த சம்பாத்தியம் எப்படி சம்பாதித்தோம் என்பதுதான் முக்கியம். நாம் மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், சந்தோஷம்தான். நாம் எல்லாருமே மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கமே. ஆனால் மற்றவர்களை துன்பப்படுத்தி நான் மகிழ்ச்சியாக வாழக்கூடிய வாழ்க்கை அது வாழ்க்கை அல்ல. என்னால் மற்றவர்கள் பாதிப்படைகிறார்கள், நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், அது தேவையற்ற மகிழ்ச்சி. அது உன் வாழ்க்கைக்கு உதவாது, உன் வாழ்வாதாரத்தை உயர்வுக்கு கொண்டு போகாது. பொதுவாக நான் எல்லார்ட்டையும் சொல்றது அப்படிதான். நம் ஜாதகத்தில் நிறைய முக்கியம் இந்த சுக்கிரன். சார், சுக்கிரன் இல்லாமல் சுகம் இல்லை. இந்த சுக்கிரன் அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம்? பெண் கிரகம், மனைவி அப்படின்னு தான் சொல்லுவோம். சுக்கிரன் காரக கிரகம் மனைவி, கணவன்னா குருவையோ செவ்வாயோ சொல்றோம். மனைவி என்பவள், பெண் என்பவள் பூ போன்றவள். அது என்னுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, என்னுடைய மகளாக இருந்தாலும் சரி, என்னுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, அவள் பெண் தான். போற்றப்படக்கூடியவர்கள், மென்மையானவர்கள், அவர்கள் தாக்கக்கூடியவர்கள் அல்ல. தரம் தாழ்ந்த பேச்சுக்களை வாங்கக்கூடாது. அதான் மகாலட்சுமின்ட்டோமே. அந்த மகாலட்சுமியை மகாலட்சுமியாக பார்த்தால் வீட்டில் மகிழ்ச்சி தான். அப்ப மகாலட்சுமின்னு சொல்றோம்ல பெண்களை, அவர்கள் எப்படி உடை அணிந்து கொள்ள வேண்டும், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும், ரொம்ப முக்கியம் இல்ல? கண்டிப்பா முக்கியம். அப்ப எங்கெல்லாம் மகாலட்சுமி வாசம் செய்து கொள்கிறாளோ, நம்ம பணம் இல்லை, இவ மகாலட்சுமி பணம் தானே சொல்றோம். அப்ப மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய இடங்கள் எதை சொல்கிறோம்? பெண்களின் மார்பகங்கள், தொப்புள், பாதங்களை சொல்கிறோம்.
அப்போ நம்ம வீட்டில் பணம் தானே சொல்கிறோம், அதை அப்படி தானே சொல்கிறோம், மகாலட்சுமியான பணம் தானே சொல்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் பணப்பெட்டியவோ பணம் வச்சுருக்கிற பீரோவையோ எல்லாரும் பார்க்குற மாதிரி திறந்து ஓடுறோமா? போட மாட்டான்ல. போட்டால் என்ன ஆகும்? அள்ளிட்டு போயிடுவான்ல. உண்மையா இல்லையா? அது போலதான் நம் தாயாக இருந்தாலும் நம் மனைவியாக இருந்தாலும் நம்முடைய குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர்களை மகாலட்சுமியாக நாம் பாவிக்க வேண்டும். பாத பூஜை எடுப்பதை ஏன் நம் காலம் காலமாக செய்து கொண்டிருக்கிறோம்? பாதத்தில் சந்தனம் வச்சு குங்குமம் வச்சு பூ வச்சு காலில் விழுகிறோமேங்க. சுமங்கலி பூசை செய்கிறோம்னா நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளை வீட்டுக்கு கூப்பிடுறோம். அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி காலில் விழுந்து உள்ளே கூட்டிகிட்டு வர்றோம். ஏன்? அவர்கள் நம்ம ஒரு மணமகன் மணமகள் வீட்டுக்கு திருமணமாகி போகும்போது மணமகளே மணமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. அப்போ மகாலட்சுமி உள்ள வர்றான்னு தானே கூப்பிடுறோம். வலது காலை எடுத்து வச்சு தானே வர சொல்றோம். எவ்வளோ பெரிய விஷயம் அது, எவ்வளோ ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் அது. பெண்கள் மதிக்கப்பட வேண்டியவர்கள். நான் அதை அடிக்கடி தான் சொல்லுவேன். போற்றப்பட வேண்டியவர்கள், பாதுகாக்கப்பட வேண்டியவர்கள். அவங்ககிட்ட அத்தனை அம்சமும் இறைவன் கொடுத்திருக்கிறான். அவர்களை பாதுகாப்பதற்கு தவறுவது தவறு. நீ அண்ணனாக இருந்தாலும் அப்பாவாக இருந்தாலும் கணவனாக இருந்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை அழுகாம பார்த்துக்கணும். அவங்களுக்கு அழுக வரவே கூடாது, அழுக வச்சிடவே கூடாது. வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்க. பல தடவை பல நூறு தடவை நான் இதை சொல்லுவேன். மகாலட்சுமியினுடைய அம்சமே பெண் தான். வீட்டில் இருக்கக்கூடிய அது மனைவியாக இருக்கட்டும், பெண் குழந்தை, நான் நிறைய சொல்வேன், வீட்டில் நிறைய பெண் குழந்தைகள் இருந்தா நிறைய செல்வம் சேரும். இந்த பெண்கள் நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு வீட்டில் 4-5 பொம்பளை பிள்ளை இருப்பாங்க, 4 பொம்பளை பிள்ளை இருப்பாங்க. அவர்களை பார்த்து சில பேர் ஏளனமாக பேசியவர்களை நான் பார்த்திருக்கிறேன். 4 பொம்பளை பிள்ளை இருக்கு, எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்க போறான், என்ன பண்ண போறான்னு தெரியலையே. இந்த 4 ஆம்பளை பிள்ளை வச்சிருக்கிறவர் மீசையை முறுக்கிட்டு பந்தாவா பேசுவார். எனக்கு என்னடா 4 பேரை நான் பெற்றிருக்கேன், நான் சந்தோஷமா இருப்பேன், எனக்கு என்ன, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அவன் எங்கிட்ட தான் கல்யாணம் பண்ணி போன சந்தோஷமா இருக்கட்டும், எனக்கு ஒன்றும் பொறுப்புகள் கிடையாது. 4 ஆண் குழந்தையை பெற்றவர்களுக்கு சோறு போட ஆள் இல்லைங்க இன்னைக்கு. 4 பெண் குழந்தையை பெற்று ரொம்ப கஷ்டப்படுறான்னு சொன்னோம், அவங்க வாழ்க்கையில முன்னேறி 4 குழந்தைகளும் திருமணம் பண்ணி போய் ரொம்ப நல்லா இருக்காங்க, டாப்ல இருப்பாங்க. ஆக பெண் குழந்தைகளை பெற்றவர்கள் தான் மகாராஜாக்கள். அது எத்தனை குழந்தைகள் இருந்தால் தான் என்ன, அதற்கான வழிகளையும் செயல்களையும் இறைவன் கொடுத்தே தீர்வான். அந்த மகாலட்சுமி எந்த ரூபத்திலே அந்த வீட்டுக்கு வந்துடும், செயல்படுத்தக்கூடிய திட்டத்தையும் வாய்ப்பையும் இறைவன் கொடுப்பான். இதுல என்ன நமக்கு சந்தேகம் இருக்கு?
இந்த உலகம் என்றும் பெண்களை மதிக்க துவங்குகிறதோ நிச்சயமாக அங்கே லட்சுமி கடாட்சம் நிச்சயமாக தலை தூக்கும். தமிழ்தாய் என்கிறோம், பாரத மாதா என்கிறோம், எல்லாவற்றுக்கும் பெண்களுடைய பெயர் தான். ஆக மகாலட்சுமியினுடைய அம்சமாக இருப்பவர்கள் பெண்கள். அப்ப இந்த இடங்களெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டும். வெளிச்சம் போட்டு காட்டிவிடக்கூடாது. அங்கே மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். மகாலட்சுமினா சுக்கிரன், சாதகத்தில் சுக்கிரன் சொல்லுவோம். அப்போ சுக்கிரன் ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா அந்த வீட்டில் செல்வமும் செல்வாக்கும் நிலைத்து இருக்கிறது. நீங்கள் கால் பகுதி அப்படின்னு சொல்கிறோம், இந்த தொப்புள் கொடின்னு சொல்கிறோம், மார்பகம்னு சொல்கிறோம், இந்த கால் பாதம்னு சொல்கிறோம். இது எல்லாத்துக்குமே சுக்கிரனுடைய தொடர்பு இருக்கு. இந்த கண்ணம்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணப்பகுதி சொல்கிறோம் இல்லையா, கன்னத்துக்கு சுக்கிரனுடைய பகுதி இருக்கு. ஒரு பெண் இந்த முகம் அழகாக, இந்த கொமடு பெருசாக இருக்கு அப்படின்னா, கன்னம் அழகாக இருக்கிறது என்று சொன்னால் அங்கே சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்காருன்னு அர்த்தம். அந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் வீடு வாசல் இடம் பொருள்லாம் வாங்கி காரில் பந்தாவா போறா பந்தாவா வரா எல்லா சுகமத்தையும் அனுபவிக்கிறான்னா அங்கே சுக்கிரன் அந்த ஜாதகத்தில் பலமாக இருக்கான்னு அர்த்தம். இவ்வளவு விஷயங்களை அடக்கி இருக்கிறது நமது ஜாதகம். ஆக நாம் இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தினாலே வாழ்க்கையில ஜெயிச்சிருவோங்க. தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே இல்லை. அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணுங்கிறக்காக தான் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ பேசியிருக்கேன் இல்லையா? இது மட்டும் இல்லை, நிறைய நண்பர்கள் வந்து நம்மகிட்ட கேட்டுகிட்டே இருக்காங்க, சார் ப்ளீஸ் எனக்கு வந்து என்னுடைய ஜாதகப்படி எனக்கு வந்து என்னுடைய லைஃப்பில் என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு நிறைய பதிவு பண்ணுறீங்க. நான் இது வந்து ஒரு கொஸ்டின் மட்டும்தான் சொல்ல முடியும். உங்கள் ஜாதகத்தை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுல்லாகவே பார்த்துக்க முடியும். அதுக்கான வாய்ப்புகள் பலமாகவே இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, வந்ததுக்கு ஏதாவது ஒன்று கூட சொல்லாமல் போனால் எப்படி அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பாங்க. சேதுராமன், வயசு 26, மேசராசி, அஸ்வினி நட்சத்திரம், எப்படி இருக்கும் ஐயா? இப்போ மேசராசிங்கிறது காலபுருஷனுக்கு நம்பர் 1 ராசி. கோபம் ஜாஸ்தியாக இருக்கும். அவசரப்பட்டு ஏதாவது பண்ணிட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே இந்த மேசராசியில் பிறந்தவங்க கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவீங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாருக்குமே நம்முடைய அப்பா தாத்தா காலங்களில் சொத்து பிரச்சனை, இடத்து பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்து அதில் திட்டுமரப்பாடு செய்வன கோளாறு அப்படிங்கிற மாதிரிலாம் செஞ்சு அதுக்கெல்லாம் நிறைய பார்த்துருப்பாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நீங்கள் இறை வழிபாட்டையும் தெய்வ வழிபாட்டுகளையும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து 8 வாரம் விநாயகருக்கு சதுரதங்கா உடைங்க. அந்த கோயிலை சுற்றி பச்சரிசி வெல்லம் கலந்து போட்டுட்டு 8 வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஓரையில் காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 இந்த வழிபாடை பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் நினைக்கிற விஷயம் கண்டிப்பாக நடக்கும். வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். மகேந்திரன், வயது 32, சிம்ம ராசி, மக நட்சத்திரம், கன்னி லக்கணம், திருமணம் எப்போது ஐயா? பொதுவாகவே நீங்கள் வந்து அங்கே போட்டீங்க, சிம்ம ராசியில் மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நட்சத்திரம் தான், நான் சொல்லலை. அதுவும் கேதுவோட நட்சத்திரம் தான். இந்த கேதுவோட நட்சத்திரம் சிம்மத்தில் பிறக்கிறோன்னா வாழ்க்கை சிறப்பு தான், அதிலெல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஏதாவது ஒரு குறைபாடு இருக்கும். ஒன்று திருமணத்தில் தாமதம், அல்லது பொருளாதாரத்தில் தாமதம், அல்லது பதவி அந்தஸ்தில் தாமதம். ஏதாவது ஒன்றை கொடுத்தா ஒன்றை கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக. சேதுராமன் ஐயா நன்றி, நன்றி ஐயா, நன்றி நன்றி ஐயா. இந்த மகேந்திரன் கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, திருமணம் எனக்கு எப்போது ஐயா? இந்த கேள்வியை தான் கேட்டிருக்காரு. பொதுவாக திருமணத்துக்கான காலகட்டம் இப்போதே உங்களுக்கு இருக்கு. ஆனால் மக நட்சத்திரத்தில் இருக்கு இல்லையா? மக நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் பிதுர்கள் தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் முடிந்த அளவிற்கு பௌர்ணமி அன்னைக்கு பார்வதி தேவிக்கு தாமரைப்பூ மாலை வாங்கி போட்டுட்டு அந்த ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்புல் மாலை 9 வாரம் விநாயகரை சுற்றி வளவாங்க. கண்டிப்பாக திருமணம் நடத்துகிறோம். நிறைய விஷயங்களை பார்த்துட்டோம். நான் மக்களை தேடி திடீர்னு வர்றதுனால சில நண்பர்கள் வர முடியாமல் போகலாம். பரவாயில்ல, வாழ்த்துக்கள். புதிதாக வந்தவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த பதிவுகளில் நிறைய விஷயங்களை பார்க்கலாம். இன்னும் நம்ம சொல்லணுன்னா நிறைய மக்கள்கிட்ட வந்து ஒரு விழிப்புணர்வு தேவை. நாம் ஜாதகத்தில் இல்லாமல் எதுவும் நமக்கு நடக்க போகிறதில்ல. நடக்க போகிறத தடுக்க முடியுமானா நாம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளை பார்த்து அந்த கிரகங்களுக்குரிய அதிதேவதைகளை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் நாம் கடுமையான பிரச்சனை தப்பிக்க முடியும், வாழ்க்கையில் முன்னேற முடியும், உயர்ந்த இடத்துக்கு போக முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வர்றேன். இன்றைக்கி தொடர்ந்து கூட 3 சேனலையும் பேசலான்னு பார்க்குறேன். முடிந்தால் முகவி டிவியில் வருவேன், இல்லைன்னா அஸ்ட்ரோ டிவி ஆரம்பியில் வருவேன். வாங்க பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக அதை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்முடைய சேனலில் போய் பார்த்தீங்கன்னா நம்பர் கிடைக்கும். 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.